வணக்கங்க. பாப்பா பேர் எம் ஆர்த்தி, B A English literature BEd முடிச்சிருக்காங்க. அப்பா பேர் மோகன், அம்மா பேர் ரேவதி. அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரம் வெள்ளிக்கிழமை எட்டு ஐம்பத்தி மூணு ஏஎம் ஈரோடுங்க. கிருத்திகை, ரிஷபராசி, மிதுன லக்னங்க. ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது ஜாதகம். லக்னம் சுத் மாந்தி இருக்குது. ரெண்டில் ராகு, மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, எட்டில் கேது, ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயும் இருக்குது. ராகு கேது பரிகார செவ்வாய் பொருந்துங்க. பாப்பா இப்படி தான் இருக்காங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் கொங்கு நாடாருங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணலாங்க. எதிர்பார்ப்பு வந்து பார்த்திங்கன்னா சம படிப்புங்க, எனி ஒன் டிகிரி, நல்லா அப்பர் மிடில் ஃபேமிலியாக வேணும். ராகு கேது ஜாதகம், கொங்கு நாடாருங்க. இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற ஒவ்வொரு ஜாதகங்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வருங்க. இதை பதிவு செஞ்சவர் வந்து பார்த்திங்கன்னா ஆர்த்தியோட மாமா பதிவு பண்ணியிருக்கிறாரு.